என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து எந்த வீடியோ பற்றி பார்க்க போகிறோன்னா, வட மாநிலத்திலேருந்து வந்து ஒருத்தரை வந்து நம்ம தமிழ்நாட்டில் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் வந்து 4 இளைஞர்கள் குடிபோதையில் கஞ்சா இந்த மாதிரி போதை பழக்கத்துக்கு அடிமையாகி அவங்க ரீல்ஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது எதோ நடந்த தகராறுனால அந்த அவர் வந்து வெட்டி படுகாயமாக இருக்கார். அவர் வந்து மருத்துவமனையில் சேர்ந்து இப்போ ஓரளவு குணமடைந்திருக்காரு. ஆனால் இந்த மாதிரி நிலைமைக்கு போனதுக்கு என்ன காரணம்னு தெரியல. புறநானூரில் கணியன் பூங்குன்றனார் எழுதியிருக்கிறது வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு எழுதியிருக்காரு. எல்லா ஊரும் ஒன்று தான், இங்கே நம்ம எங்கே வேணால் வாழலாம் அப்படின்றதுக்காக அது அர்த்தம்.
வாழ்றதுக்காக தான் மனுஷன் உருவாக்குனா ஜாதி மதம் இனம் மொழியெல்லாம். செத்ததுக்கு அப்புறம் எல்லாம் நீ வேற நாட்டுல இவங்க வேற நாட்டுல இல்லடா, ஒரே நாடு இந்தியா. யார் வேணாலும் எங்க வேணாலும் வாழ உரிமை இருக்கு.
வட மாநிலத்தில் ரொம்ப நம்மளுக்கு 1000 விமர்சனம் இருக்கலாம். ஆனால் அதை பேசி தீர்க்கணுமே தவிர ஒரு சட்ட ஒழுங்கு கொண்டு வந்து தீர்க்கணுமே தவிர இந்த மாதிரி பண்ணக்கூடாது. முதல்ல நம்ம நாடு மக்களை வந்து திருத்தணும். இந்த மாதிரி போதை பழக்கத்துக்கு அடிமையானவங்களை இதுக்கு முக்கிய காரணம் யார்? இருக்கிற ஆளும் அரசு தான் முக்கியமான காரணம். என்னடா எது எடுத்தாலும் இப்போ திமுக அரசுக்கு தான் காரணம் காரணம்னு சொல்லிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒன்று சொல்லி புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன். அரசியல்ன்றதில் மக்களால் மக்களுக்காக மக்களை தேர்ந்தெடுக்க போகிற ஆட்சி தான் மக்களாட்சி. அதாவது மக்களுக்காக ஒவ்வொரு மக்களுமே போய் ஒவ்வொன்றும் பண்ண முடியாதனால நம்மளுக்காக ஒரு பிரதிநிதியை உருவாக்குறது தான் முதலமைச்சர் சொல்லுவாங்க. அந்த முதலமைச்சர் தான் இந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே பார்த்துக்கணும். ஆனால் அவங்க ஜாலியாக இருந்துட்டு, ஏன்னா பார்த்தீங்கன்னா மற்ற ஆட்சியை விட இந்த திமுக ஆட்சி தான் அதிகமாக இருக்குது. அவங்களாம் என்னடா டிவிகே இருக்கிறவங்களாம் திமுக டிஎம்கே போய் சொல்கிறீங்க அப்படின்னா இவங்க தான் நடக்குது, இதை தான் சொல்ல முடியும். இப்போ நம்ம கேள்வி கேட்கறதுனால ஏன்டா நீ எல்லாம் கேட்கன்னு கேட்கக்கூடாது. இது இன்னொரு நாள் நடக்காமல் பார்த்துக்கிறது தான் உங்களோட வேலை. மக்கள் ஒருத்தர் கூட நிம்மதியாக ரோட்டில் போக முடியுமா? பெண்களுக்கு எனக்கு உணராமையே ரோட்டில் போக வேண்டியதாக இருக்குது. நைட்டில் பெண்கள் நடமாட முடியல, ஆம்பளையே நடமாட முடியல. மது போதைக்கு அடிமையாகி ஒயின் ஷாப் அது இதுன்னு ஏகப்பட்ட வேலை. இதெல்லாம் யார் தலைமையில் நடக்குது? திமுக அரசுனால தான் நடக்குது. இதை வந்தால் நீங்கள் மாற்றிடுவீங்களா அப்படி இப்படின்னா வாய்ப்பு வரும்போது நாங்கள் காட்டுறோம் என்ன பண்ணுவோம் அப்படின்ட்டு. இப்போ 5 வருஷம் ஆட்சியில் என்ன பண்ணீங்கன்னு எங்களுக்கு தெரியல. எத்தனை மருந்து கடைகளை மூணுங்கன்னு தெரில. பாட்டிலுக்கு 10 ரூபா வச்சு தான் இது பண்ண வேண்டியதாக இருக்குது. முதல்ல நம்ம நாட்டை நம்பி வந்தவனுக்கு நல்லா வாழ வைக்கணும். இப்போ வட மாநிலத்தில் யாராக இருந்தாலும் சரி வாழ வைக்கணும். இந்த மாதிரி இன்னொரு நாள் நடக்காமல் பார்த்துக்க வேண்டியது நம்ம அரசாங்கத்தோட கடமை. இது டிவிக்கு சார்பாக நான் வைக்கிற வேண்டுகோள்.
இந்த போதை ஒரு அரசியல். உனக்கு 18 வயசு ஆகலடா, நீ இந்த படம் பார்க்காத வெளியே போடான்னு சொல்ல தேட்டர் வாசல்ல ஒருத்தன் நிக்கிறான்ல, அது என்ன ஒயின் ஷாப் வாசல்ல ஒருத்தன் நிக்கல? 10 வயசு 15 வயசு பையன் கைக்கு பாட்டில் சிகரெட் எப்படா போகுது? அரசியல்
நடக்கக்கூடாது, நல்லதே நடக்கும். கான்ஃபிடென்ட் இருங்க, வெற்றி நிச்சயம். தமிழக வெற்றி கழகம்.